பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பாக இங்கே தோன்றிய விளையாட்டு தேசிய எல்லைகள் மட்டுமல்ல, உலக எல்லைகளை கடந்து செல்லும் என்ற நம்பிக்கை கொண்டவர்களில் நானும் ஒருவன். பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பாக இங்கே தோன்றிய விளையாட்டு தமிழகத்தில் தோன்றியது என்ற ஒரு கூற்றும் உண்டு. என் விளையாட்டு எங்கேயோ ஒரு தீவில் கண்டுபிடித்த விளையாட்டு உலகெங்கிலும் பரவ முடியும் என்றால், சச்சின் அவர்களுக்கு தெரியும், எங்கோ ஒரு தீவில், ஐரோப்பிய தீவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விளையாட்டு உலகெங்கிலும் பரவ முடியும் என்றால், நம் நாட்டில் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக நாம் ஆடி வந்த விளையாட்டு தேசிய எல்லைகள் மட்டுமல்ல, உலக எல்லைகளை கடந்து செல்லும் என்ற நம்பிக்கை கொண்டவர்களில் நானும் ஒருவன். அதனால் தான் பிரசாத் அவர்கள் என்னிடம் வந்தபோது, நண்பர் தமிழில் பிச்சு வாங்கிட்டார் அவர். 25 வருஷம் ஆகியும் தமிழ் மறக்கலை அவர். அதற்கும் நன்றி சொல்லிக்கொண்டு, என்னை தேர்ந்ததற்காகவும் நன்றி சொல்லிக்கொண்டு, சச்சின் அவர்களுக்கும் என் சகோதரர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதை ஒரு பெருமையாகவும் கடமையாகவும் எடுத்து நான் இங்கே வந்திருக்கிறேன். இந்த தமிழ் தலைவாஸ் வெற்றி பெற வேண்டும். மீண்டும் இங்கு இறுதி ஆட்டம் நடக்கும் பொழுது அவர்கள் இங்கு வந்து சேர வேண்டும் என்ற வாழ்த்துடன் எனக்கு இந்த பொறுப்பையும் இந்த பெருமையும் சேர்த்த என் நண்பர்களுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஆக்சுவலா அவர் அங்கனாலும் கூட படிச்சது வளர்ந்ததெல்லாம் நம்ம ஊர் பையன்தான், சென்னை பையன்தான்.
நம்ம எஸ்
ஆமாம், பிறந்தது.
பிறந்ததே இங்க, பிறந்ததே இங்கதான். அசலால எங்களுக்கு நிறைய ரைட்ஸ் இருக்குது. தமிழ் தலைவாசன் எப்படி ஒரு பேர் பிடிச்சிங்க? உங்களுக்கு எப்படி சின்ன வயசுல இருந்து தமிழ்நாட்டில் இருந்தது அந்த மாதிரி என்ன கனெக்ட் இது? ஏதோ ஒரு தமிழ் போட்டது கரெக்டு, தமிழ் தலைவாஸ்ன்னு போட்டீங்க கரெக்டா?
இல்லை, கமல் சார் வராரு, ஏதாவது நல்லா டைட்டில் வைக்கணும், தமிழுக்கு என்ன வச்சா நல்லா இருக்கும். கமல் சார் வராரு, அவர் டீம் அம்பாசிடர், ஸோ தமிழ் தலைவான்னு வச்சா நல்லா இருக்கும்னு தோணுச்சு.
ஸோ கமல் அவர்கள் வருகிறதுனால
So Kamal sir, thank you very much sir for being our brand ambassador. It's an honour to share the stage with the lovely legends. Thank you. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank
இல்லை, அவ்வளோ சீக்கிரம் முடிச்சிடக்கூடாது, இன்னும் நிறைய இருக்கு.
ஐயோ, இன்னுமா?
எப்பயாவது வர்றப்ப அப்படிலாம் விட்டுட்டு போயிடுவோமா என்ன?
ஐயோ,
இப்போ இதெல்லாம் இவங்க பிளேயர்ஸ் தமிழ்நாடு முழுக்க தேடி, இந்தியா முழுக்க தேடி, வேர்ல்டு முழுக்க தேடி நல்ல நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் you chose the best players all over the world or all over state, all over the country. சும்மா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு கியூரியாசிட்டி கொஸ்டின். சப்போஸ் உங்கள் Film இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு கபடி டீமை நாளைக்கு நீங்கள் ஓன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரை ஃபஸ்ட்டு உங்கள் டீமுக்கு கொண்டு வருவீங்க? Whom you want to be?
Kamal சாரை கேப்டனாக வச்சிருவேன்.
கேப்டன்.
அப்ப அவருக்கு தான் நீங்க மைக்கை கொடுக்கணும். பரமக்குடியில சின்ன வயசுல கபடி எதுவும் ஆடி இருக்கீங்களா சார்?
அந்த வயசுல ஆட முடியாது. நான் 2.5 வயசுல பரமக்குடியிலேருந்து வந்துட்டேன். அதனால அந்த வயசுல ஆட முடியாது. ஆனால் ஆடி இருக்கேன். அதுக்கு பிறகு நான் கபடி விளையாடுவதை தடுத்தது ஒரு Film டைரக்டர். ஏன்னா நான் ஸ்டண்ட் நண்பர்கள் கூட நிறையா கபடி விளையாடுவேன் அவுட்டோருக்கெல்லாம் போனேன். ஒரு வாட்டி ஒருத்தர் ஆர்வமாக ஒருத்தர் இந்த மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டு ஆர்வமாக விளையாடிட்டு இருக்கும்போது ஒருத்தர் அப்படியே ஒரு ரவுண்ட் ஹவுஸ் கொடுத்தாரு. மூக்கு உடஞ்சி போச்சு எனக்கு. அடுத்த நாள் ஷூட்டிங் கேன்சல் ஆயிடுச்சு. அதுலேருந்து என்னை கபடி விளையாட பேன் பண்ணி வச்சுருந்தாங்க.
ஆனா கடைசியில பிராண்ட் அம்பாசிடரா வந்து
பிராண்ட் அம்பாசிடராக இங்கே வந்திருக்கேன். எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ இவங்க வந்து தமிழ் தலைவாசன பன்மையில் பேர் வைத்தது. இப்பெல்லாம் சமீபத்தில் ஒருமையில் பேசுறது ஒரு பெரிய பழக்கமாக இருக்கும்போது ஏதாவது தப்பா சொல்லிட்டேன்னா
சரியா சொல்லிவிட்டீங்க, அதான் பிரச்சனை.
தலைவாஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, which means எல்லோரும் இந்நாட்டு மன்னரே என்பதுதான்.
ஒரு விளையாட்டு என்பது ஒரு விளையாட்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக தெரியல. எல்லா விளையாட்டுக்கு பின்னாலும் ஏதோ ஒரு சமூக உளவியல் ரீதியான காரணங்கள் இருக்கலாம். இந்த விளையாட்டு என்பது தமிழ் பண்பாட்டோடு தொடர்புடைய எல்லார் மனசுலயுமே கபடி எங்க கேம்பா அப்படின்னு சண்டைக்கு வருவாங்க, தமிழ் நாங்க தான் அப்படின்னு. ஆனா பெருசா இங்க அதை பிரபலப்படுத்தவே முடியல. இப்பதான் அதற்கான மிகச்சிறந்த முயற்சிகள் நடந்திருக்கு. பெரியவர்கள்லாம் சேர்ந்திருக்கீங்க, சச்சின் போன்றவர்கள் உள்ள வந்திருக்காங்க, நீங்க எல்லாம் உள்ள வந்திருக்கீங்க. என்ன உளவியல் இருக்கு இந்த விளையாட்டுக்கு பின்னால? இது வெறும் விளையாட்டு இல்லைன்னு மட்டும் தோணுது.
இல்லை, இது நம்மளுடைய தமிழ் கலாச்சாரத்தில் உள்ள, இந்திய கலாச்சாரத்தில் உள்ள பழைய வீர விளையாட்டுக்கள் எல்லாமே அமைதி காலத்தில் போரை மறந்து விடாமல் இருப்பதற்காக நினைவுபடுத்தும் விழாக்களாக நாம் அழகு குத்திக்கிறது கூட அதுக்கு தான் நான் நம்பிக்கிட்டு இருக்கேன்.
ஓ,
ஏனென்றால் இந்த ஃபர்ஸ்ட் பிளட் பார்த்ததும் பயப்படுறதுங்கிறது குணாதிசயமாயிடக்கூடாதுங்கிறதுக்காக எப்பவுமே மோதுதலும் ஏறு தழுவுதலும் இதையெல்லாம் நாம் கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கோம். ஒலிம்பிக்ஸ் வந்ததே அதுக்காகத்தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இதில் எனக்கு என்ன பெருமையா இருக்குன்னா, மூத்த அண்ணனாக திகழும் இந்திய விளையாட்டுகளில் மூத்த அண்ணனாக திகழும் Cricket சம்பந்தப்பட்ட சச்சின் அவர்கள் இதை கையில் எடுத்திருக்கிறது வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயம். அவருடைய பெருந்தன்மை என்பதை விட இது கபடிக்கு எடுத்த பெருமையாக நான் நினைக்கிறேன். அது அவர் செஞ்சுட்டே வர்றாரு பல இதில், அது பாராட்டுக்குரியது. நான் வந்து விளையாடுவதற்கு நேரம் இல்லாமல் சினிமாவுக்கு வந்துட்டேன் நான். அதனால நான் இதை வந்து வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டதும் அந்த சந்தோஷத்தில் தான். கபடி, சடுகுடு, ஹூ தூ தூ என்று பல பெயர்களில் நாடெங்கும் இருக்கும் இந்த ஒரு விளையாட்டை நாம் மறந்து போனது மாதிரி ஒரு டிராஜடி இருக்க முடியாது. அதை இப்பொழுது இவர்கள் கையில் எடுத்த மாதிரி ஒரு சந்தோஷம், இதை விட பெரிய சந்தோஷம் இருக்கவும் முடியாது. நன்றி.
கரு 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 கருன்னு இந்த மொட்டை தாத்தான் குட்டையில விழுந்தான்னு பதில் சொல்லக்கூடாது. ப்ளூ பிலிம் எல்லாம் போட்ட பல தியேட்டர்ல கூட மன்னார்குடி மாஃபியா இப்ப எடப்பாடி எடை போட்டுக்கிட்டு பேசுறாங்க. சசிகலா அம்மா இருந்தப்ப ஏன் பேசல? சசிகலா சாம்ராஜ்யம் நடத்தப்ப ஏன் பேசல? அதாவது இழிச்ச வாயன் இழைச்சு போயிட்டான்னா சளைச்சு போயிட்டா பேசுவாங்க. இவங்க இப்படி பேசுற வரைக்கும் பாரதிய ஜனதா ஒழிக்கிறதுக்கு யாருமே வேணாம்.